Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது பரோட்டா. ஸோ மைதா மாவில் நம்ம பரோட்டா செய்ய போகிறோம். இது உண்மையிலேயே ரொம்பவே வந்து பரோட்டான்றது எல்லாருக்குமே பிடிக்கும். நம்ம வந்து அந்த பரோட்டாக்கு ரொம்ப ரொம்ப சைடிஷ் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கிறது ஆட்டுக்கால் பாயா. ஸோ இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் பார்க்கறது பரோட்டாவும் அதுக்கு சைடிஷ் வந்து ஆட்டுக்கால் பாயா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ரெண்டு கப்புக்கு சேர்ந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம ஒரு பெரிய பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இது நம்ம கொட்டிட்டு இது கூட வந்து கொஞ்சமாக சால்ட்டு இதில் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டு தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. ஸோ வந்து நம்மளுக்கு அந்த சப்பாத்தி மாவோட இன்னும் நல்லா சாஃப்டாக வரணும். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா தலை தலைன்னு இருக்கிற மாதிரி நல்லா கொஞ்சம் சாஃப்டாக பிசையணும். நம்ம இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டோம். பாருங்க, நல்லாவே சாஃப்டாக இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சிட்ட பிறகு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து நல்லா இது நல்லா பிசைஞ்சிடணும். பரோட்டாக்கெலாம் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்ம பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா வந்து இந்த இந்த அடி பகுதியில் நம்ம கையோட அகதி பகுதியில் நல்லா இப்படி வச்சு நல்லா பிசையணும். ஸோ நம்ம இது வீட்லேயே நம்ம ஒரு இதோட ஊற ஊறுற தன்மை மட்டும்தான் வந்து கொஞ்சம் டைம் டிலே ஆகும். எப்படியும் ஒரு ஒரு மணி நேரம் நம்ம வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஆனால் இருந்தாலும் இது கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம நினச்சாலும் அதை ஈஸியாக செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம கடையில் போய் வாங்குறதோட இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வீட்லேயே செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நல்லாவே பிசைஞ்சிட்டோம். இது வந்து நம்ம ஆயில் ஊற்றி தான் நம்ம பிசையணும். நான் எதுக்கு ஆயில் ஊற்றாம ஃபஸ்ட்டு பிசைய சொல்கிறேன்னா, நம்ம ஆயில் ஊற்றிட்டோம்னா அதோட வழவழப்பு தன்மைக்கு வந்து நம்ம வந்து மாவு வந்து நல்லா கொஞ்சம் சாஃப்டாக பிசைய முடியாது. அந்த ஆயிலில் மட்டும் தான் நம்ம வழுக்கிட்டு வழுக்கிட்டு போவோம். ஸோ அதனால வந்து நம்ம மாவை மட்டும் நல்லா பிசையறதுக்காக நம்ம ஆயில் ஊற்றாம ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பிசைச்சிக்கிறோம். ஸோ அதனால பாருங்க, நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே பிசைஞ்சதுனால நல்லாவே சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் வந்து குழியாக பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். இதை வந்து நல்லா அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ப்ரெஸ் பண்ணி இந்த ஆயிலை நல்லா வந்து உள்ளுக்கு நல்லா வந்து நாலா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகும். ஏன்னா நம்ம ஆயில் ஊற்றாமல் நல்லா பிசைஞ்சிருந்ததுனால தான் இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம ஆயில் ஊற்றி கொஞ்சமாக நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பிசைஞ்சிட்டு இந்த அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றி நல்லா கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டோம். பரோட்டாலாம் வந்து ரெண்டு கையெல்லாம் போட்டு பிசையாதீங்க, ஒரு கையிலேயே உண்மையிலே நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். சரி, ரெண்டு கையிலலாம் வேணாம். இது நல்லாவே இங்கே பாருங்க, செம்ம சாஃப்டாக இருக்கு. இது அப்படியே தொடும்போது அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த பவுலில் வந்து நம்ம இப்படி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய், ஏன்னா மாவு வந்து நம்மளுக்கு காயாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டு கூட மேலே ஃபுல்லாக வந்து காயாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து ஆயில் இது பண்ணிக்கிட்டேன். இது வந்து எப்படியும் வந்து அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம்னா நம்ம ஊற வச்சுக்கணும்.
நான் ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பரோட்டாக்கு சைட் டிஷ் வந்து ஆட்டுக்கால் ரெடி பண்ணிக்கலாம். ஆட்டுக்கால் எடுக்கிறது வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கிறது. இப்போ நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறதுனா நம்ம இந்த மேல் பகுதி மட்டும் நம்ம இந்த மாதிரி இந்த மேல் பகுதி மட்டும் நம்ம அந்த கத்தி வச்சு நம்ம லேசாக அந்த சொரனால அந்த பிளாக்காக இருக்கிறதெல்லாம் வந்துடும். இந்த முடி கிடிலாம் இருந்துச்சுன்னா கூட வந்துடும். ஏன்னா முடியெலாம் இருந்துச்சுன்னா நம்ம லூஸ் மோஷன் எடுத்துக்கோம். ஸோ அதனால் அந்த முடியெலாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எல்லா பகுதியும் எல்லா காலும் நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம் வாங்க. நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். நம்ம இப்போ குக்கரில் வந்து இந்த மாதிரி குக்கரில் நம்ம ஒன்று எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகட்டும். ஆயில் ஹீட் பண்ணோன்னே பட்டை பட்டை ஒரு மூணு பட்டை சின்னதாக இருக்கிறதா போட்டுக்கோங்க. லவங்கம் ஒரு நாலு லவங்கம், மூணு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூனு சோம்பு. நல்லா பொரியணும். பொரிஞ்சிட்டு நான் ஒரு மூணு வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்து நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். அதை அதில் போட்டுடலாம். குக்கரில் நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து பொன்னிறமெல்லாம் வரணும் கிடையாது, கொஞ்சம் நார்மலாக வந்தால் போதும். நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இந்த அளவுக்கு நம்ம வெங்காயம் வதக்க தான் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இது கூட நான் வந்து மூணு பச்சை மிளகாய் போடுறேன். நான் ரெண்டு ரெண்டா கீரிலாம் போடல, ரெண்டு ரெண்டா கட் பண்ணி தான் போட்டிருக்கேன். நீங்கள் கீரி போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க.
இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் வந்து பூண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கலரணும். இது கூட நான் தக்காளி பழம் போடுறேன். நான் தக்காளி ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கிறேன். நல்லா சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கையிலேயே அப்படி கொஞ்சம் பிசைஞ்சு மட்டும் விட்டுருக்குங்க. நல்லா இது தக்காளி பழம் வந்து நல்லா கொஞ்சம் வதங்கணும். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. நல்லா தொக்கு மாதிரி ஆகணும். இது கூட நான் கொஞ்சம் அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். நல்லா கொஞ்சம் கலர் விடுங்க. நல்லா கொஞ்சம் தக்காளிலாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து ஆட்டுக்கால் க்ளீன் பண்ணது வந்து நம்ம இதில் போட்டுடலாம். நல்லா கலரிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கலரிட்டு இது கூட நான் வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். நான் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நான் தனியாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். வெறும் சில்லி பவுட்ரு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். நம்ம வீட்டு மிளகாத்தூள் கூட நம்ம போட்டுக்கலாம். அது கூட நம்ம போட்டு செய்யலாம். இல்லை இப்படின்னா கூட நம்ம தனியாத்தூளும் மிளகாத்தூளும் கலந்து போடுறதுனால போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இது கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த கால் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு போதுமானது தான். நம்ம இப்போ வந்து கால் விசில் வந்து நம்ம அந்த அந்த விசில் பண்ணி அது ஃபுல்லாகவே வந்து சதெல்லாம் கொஞ்சம் நல்லா மேலுக்கு வரணும் அப்படின்னா நம்ம ஒரு எப்படியும் வந்து ஒரு பன்னெண்டு விசில்லாம் நம்ம போடணும். நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பன்னெண்டு விசில் நம்மள வர வச்சுக்கலாம். விசில் அடங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்திருக்கு, நல்லாவே வந்திருக்கு கால்லாம். இப்போ மறுபடியும் வந்து நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கொதி வரட்டும். இந்த அளவுக்கு நம்ம கொதி வந்தோடனே நான் ஒரு தேங்காய் பால் ஊற்றுறேன். நல்லா திக்காகவே அரைச்சி ஊற்றுங்க. நான் தேங்காயில் வந்து அரைக்கும் போது எதுவுமே நான் போடலை.
நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. கொஞ்சம் தேங்காய் வந்து நம்ம ஊற்றினோன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கணும். அது கொதிக்க விடுங்க. நம்ம தேங்காய் ஊற்றுனால நல்லாவே கொதிக்குது. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். லாஸ்ட்டாக வந்து நம்ம பெப்பர் தூள் போடலாம். பெப்பர் தூள் வந்து போட்டால் நம்ம அந்த மட்டன்னாலே கொழுப்பு தான். ஸோ அது அந்த கொழுப்பு தன்மைலாம் கொஞ்சம் கரையிறதுக்காக நம்ம அந்த பெப்பர் போடுறோம். பெப்பர் போட்டு நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இந்த அளவுக்கு போதுமானது தான். நல்லாவே ஃபுல்லாகவே பாயில் ஆயிடுச்சு. நல்லாவே ஆட்டுக்கால் வெந்து அந்த சதெல்லாம் கொஞ்சம் நல்லா மேலுக்காகவே வந்திருக்கு. இந்த அளவுக்கு போதுமானது. தண்ணி திட்டம், தண்ணி இந்த திக்னஸ்ஸு. ஸோ இந்த பரோட்டாக்கெலாம் கொஞ்சம் இந்த திக்னஸ் இருந்தால் போதும். ஆட்டுக்கால் பாயா ரெடி. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஊறி இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவே ஊறி இருக்கு. இப்போ நம்ம வந்து உருண்டை பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக இந்த அளவுக்கு போதுமானது. நம்ம எல்லா மாவும் அதே மாதிரி உருண்டை பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாவை வந்து நல்லா இப்படி கொஞ்சம் பெண்ட் பண்ணி நல்லா இப்படி கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த அளவுக்கு இப்போ எல்லா மாவும் நம்ம அப்படி உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பிளேட்டாக எடுத்துக்கோங்க. இது நம்ம கையிலேயே இந்த அடிப்பாதத்துலேயே நல்லா கொஞ்சம் நல்லா அகலமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அகலத்துக்கு நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா கையிலேயே அமுக்கி எடுத்துக்கலாம். பூரி தட்டில் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து பிளேட்டில் பண்ணுறேன். பிளேட்டில் நல்லா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நல்லா எவ்வளோ அகலமாக முடியுதோ அவ்வளோ அகலத்துக்கு நல்லா இந்த நடுவுலலாம் ஓட்டை ஆனாலும் பரவாயில்ல. ஒன்று வந்து நம்ம கத்தியோட நல்லா ஸ்லேஸ் பண்ணி காமிக்கிற மாதிரி காமிக்கிறோம் பாருங்க. இந்த அளவுக்கு லேசாக பண்ணாலே போதும். பரோட்டா கொஞ்சம் லேயர் லேயராக வர்றதுக்காக நம்ம இந்த கத்தி வச்சு லைட்டாக கொஞ்சம் கீரல் கீரலாக போட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம ஒன்றாக்கிக்கோங்க. இது அப்படியே நம்ம இப்படி கொஞ்சம் இழுத்த மாதிரி பண்ணி கொஞ்சம் அப்படியே க்ளோஸ் பண்ணி இந்த எட்ஜு வந்து கொஞ்சம் மூடி வச்ச மாதிரி பண்ணணும். இந்த மாதிரி எல்லா மாவும் நம்ம பண்ணிக்கலாம். ஒன்று வந்து நம்ம கத்தியில் கீறின மாதிரி நம்ம பண்ணிட்டோம். ஒன்று வந்து நீ இதுலேயே இப்படியே கொஞ்சம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு கொஞ்சம் அப்படியே எல்லாம் ஒன்றா சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா இழுத்த மாதிரி கொஞ்சம் இப்படி பண்ணிக்கலாம். ஒன்று இந்த மாதிரி, ஒன்று இல்லைன்னா இப்படி மாதிரி எப்படி வேணுமோ பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி நம்ம எல்லா மாவும் பண்ணிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. தவா சூடாகட்டும். போட்டு நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்ட பிறகு கொஞ்சம் நல்லா திருப்பி இன்னொரு ஆயில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து தீயாமல் கொஞ்சம் லைட்டாக அந்த ப்ரௌனிஷாக வரும்போது எடுத்தால் போதும். நம்ம இந்த பரோட்டாவை லைனாக அடுக்கி வச்சுக்கிட்டு ஆட்டுக்கால் பாயாவும் நம்ம பரோட்டாவும் ரெடி ஆயிடுச்சு. என்னோட வீடியோ உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்க. Thank you.